Yamirukka Bayamen டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு என்பது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று பிறக்கிறது. விகாரி வருடத்துக்குரிய பலன்களை அறிந்து கொள்வதில் Yamirukka Bayamen டிவி நேயர்களாகி நீங்கள் ஆர்வமுடன் இருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். அந்த வகையிலே 12 ராசிக்காரர்களுக்கும் விசேஷமான பலன்களை வழங்க காத்திருக்கிறது இந்த வருட தமிழ் புத்தாண்டு. 12 ராசிக்காரர்களும் ஒவ்வொரு விதத்திலே ஒவ்வொரு விதமான யோகத்தினை பெறப்போகிறார்கள். அந்த வகையிலே எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த விதமான யோகத்தினை பெறப்போகிறீர்கள் என்பதை பற்றித்தான் இந்த இடத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். 12 ராசிகளுக்கான விகாரி வருடத்தினுடைய பலன்களை இரண்டு பாகங்களாக நாம் பிரித்து பார்க்கலாம். முற்பகுதியிலே யோகம் பெறக்கூடிய ராசிகள், பிற்பகுதியிலே யோகம் பெறக்கூடிய ராசிகள் என இரு பார்வைகளாக நாம் பார்க்க முடியும். கடகலக்கணத்தில் கடகராசியிலே விகாரி வருடத்தினுடைய பிறப்பென்பது பிறக்கிறது. அந்த வகையிலே முற்பகுதியில் யோகம் பெறக்கூடிய ராசிகளாக இருப்பது மேஷ ராசி, மிதுன ராசி. அதன் அடிப்படையிலே பார்த்தோம் என்றால் அடுத்த ராசியாக சிம்ம ராசி, துலாம் ராசி, கும்பராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு முற்பகுதியிலே ஒரு மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய மாறுதல்களையும் வாழ்க்கைக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு அசிவாரத்தையும் அமைக்கக்கூடிய காலமாக விகாரி வருடத்தினுடைய தொடக்க காலம் என்பது இருக்கும். விகாரி வருடத்தினுடைய ஒரு வைகாசி மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகாக யோகம் பெறக்கூடிய ராசியாக இருப்பது ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு பரிபூர்ணமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். அதனை அடுத்து பார்த்தோம் என்றால் கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை தன்னுடைய வாழ்க்கையிலே பார்த்திராத ஒரு பொன்னான காலமாக இந்த விகாரி வருடம் என்பது நிச்சயமாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு மிகப்பெரிய மாறுதல்களையும் ஒரு திருப்புமுனைகளையும் வழங்கக்கூடிய காலமாக இருக்கும். அதற்கடுத்து நாம் பார்த்தோம் என்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு பொன்னான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக விகாரி வருடத்தினுடைய பிறப்பு இருக்கும். இதுவரை குடும்ப சுகத்திலே ஈடுபாடு இல்லாதவர்கள், இதுவரைக்கும் குடும்ப சுகத்தினை பெறாதவர்கள் அனைவருக்குமே குடும்பத்துக்குரிய சுகங்களையும் சந்தோஷங்களையும் உருவாக்கக்கூடிய காலமாக இந்த விகாரி வருடத்தினுடைய பிறப்பு என்பது இருக்கும். அதற்கு அடுத்து பார்த்தோம் என்றால் மகர ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு மாறுதல்களை உருவாக்கக்கூடிய காலமாக இருக்கும். மகர ராசிக்கு 11ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானுடைய காலம் என்பதும் ஒரு பொன்னான மாறுதல்களையும் ஒரு லாபத்துக்குரிய அடிப்படையில் அம்சத்தையும், பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வையால் நல்ல அதிர்ஷ்டங்களையும், 7ஆம் இடத்திலே பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வையால் நல்ல மனமாகாதவர்களுக்கு மனபாக்கியத்தையும் திருப்புமுனைகளையும் மாற்றங்களையும் வழங்கக்கூடிய காலமாக இருக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்திலே பதியக்கூடிய குருவினுடைய பார்வையால் குடும்பத்தில் குதூகலங்கள் ஏற்படும், குடும்பத்திற்குரிய அனுஷ்டானங்களை உருவாக்கும். இதுவரை குடும்ப சுகத்தினை பார்க்காதவர்களுக்கு இறைவன் நிச்சயமாக குடும்பத்துக்குரிய சுகத்தினை அருள்வார்கள். கல்வியிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், வாக்கு வன்மைகளை உருவாக்கும். பொன் பூமி ஆபரண சேர்க்கைக்குரிய காலமாகவும் எதிர்வரக்கூடிய புத்தாண்டினுடைய காலம் மேஷராசிக்கு அமைய காத்திருக்கிறது. இதிலும் குறிப்பாக மேஷராசிக்கு 9ஆம் இடத்திலே ஆரம்ப காலத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் நிச்சயமாக எந்த இடத்திலே கால் பதித்தாலும் ஒரு மிக முக்கியமான வெற்றிகளை பெறக்கூடிய காலமாக இந்த வருடத்தினுடைய புத்தாண்டினுடைய தொடக்கம் என்பது மேஷக்கார ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு வருடத்தின் தொடக்கத்திலே குரு பகவான் எட்டினில் மறைந்திருந்தாலும் வைகாசி மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு 7ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குருவால் எதிர்பாராத மாற்றங்களும் அஷ்டம சனியால் இதுவரை பட்டு வந்த அத்தனை துன்பங்களுக்கும் நிச்சயமாக ஒரு அனுகூலத்துக்குரிய பலன்களை உருவாக்கும். இதுவரை திருமண தடையாக இருந்து வந்தவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். சகோதர ஸ்தானத்தின் மீது பதியும் குரு பகவானால் சகோதர வழிகளில் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக அகலும். நண்பர்களால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஏற்படக்கூடிய காலம். மேலும் ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை பதிவதால் புத்திர வாக்கியம் தடைபட்டு வந்த தம்பதியினருக்கு புத்திர வாக்கியம் அருளக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக விகாரி வருடத்தினுடைய தொடக்கம் என்பது இருக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மகாவிஷ்ணுவிற்கு உகந்த மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை என்பது மிதுன ராசியின் மீதே குருவினுடைய பார்வை வருடத்தினுடைய தொடக்கத்திலே பதிவதால் உடல் நலத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும். உடல் நலத்தை தாண்டி மனதளவிலே இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகளும் மனதளவிலே இதுவரை இருந்து வந்த மனக்குழப்பங்களும் அகலக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வருடத்தின் தொடக்கத்திலேயே மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் எதிர்பாராத மாற்றங்களையும் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களிலே ஒற்றுமைகளையும் இதுவரை மணமாகாத கன்னியர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் அருளக்கூடிய ஒரு அற்புதமான வருடத்தினுடைய தொடக்கமாக விகாரி வருடம் இருக்கும். மேலும் தொழிலிலே முன்னேற்றம், எதிர்பாராத லாபங்கள், வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி, மண்மனை பூமி பொன் சேர்க்கைக்குரிய காலங்களை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவும் விகாரி வருடத்தினுடைய தொடக்கம் உங்கள் ராசிக்கு அமையும். நண்டினை அடையாளமாக வைத்து சுறுசுறுப்பிற்கும் போராட்டத்திற்கும் பெயர் போன கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிர்வரக்கூடிய விகாரி வருடம் என்பது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். ஏனெனில் விகாரி வருடத்தினுடைய பிறப்பென்பதே கடக லக்னத்திலும் கடகராசியிலும் தான் பிறக்கிறது. அந்த வகையிலே உங்கள் ராசிநாதனாகிய சந்திரன் உங்கள் ராசியிலே ஆட்சி பெற்று இருப்பதால் இதுவரை மன அழுத்தத்தினால் ஏற்பட்டு வந்த அத்தனை மன உளைச்சல்களுக்கும் நிச்சயமாக ஒரு தெளிவான தீர்வினை எட்டக்கூடிய காலமாக இருக்கும். உங்கள் சிந்தனை என்பது தெளிவுறும், சிந்தனை என்பது வலுப்பெறும், சிந்தனை என்பது மிக முக்கியமான நல்ல பலன்களை நோக்கிய ஒரு எண்ணங்களிலேயே உங்களுடைய சிந்தனை என்பது செலுத்தப்படும். அந்த வகையிலேயே நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகளை தேடிக் கொடுக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குருவினுடைய காலம் என்பது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பொன்னான காலமாக மாறும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ராசிக்கு 10ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குருவினுடைய பார்வை என்பது உங்கள் ராசிக்கு பட்டங்களிலும் பதவிகளிலும் பெயர்களிலும் புகழ்களிலும் மிக முக்கியமான மாறுதல்களை வழங்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் ராசியினுடைய மீதே பார்வைப்படக்கூடிய குருவினுடைய பார்வை என்பது உடல் நலத்திலும் தேக ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு வழங்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி எல்லா வகையிலுமே ஒரு மிக முக்கியமான வளங்களை வளர்ச்சிகளை வழங்கக்கூடிய வருடமாக எதிர்வரக்கூடிய விகாரி வருடம் என்பது உங்கள் ராசிக்கு இருக்கும். சிங்கத்தினை போன்று கர்ஜித்து நேர்மையான வழியிலே சென்று பொருள் பணம் சம்பாதிக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிர்வரக்கூடிய விகாரி வருடத்தினுடைய பிறப்பென்பது எல்லா வகையிலையுமே ஒரு மிக சிறப்பான வருடமாக அமையும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் வருடத்தினுடைய தொடக்கம் என்பது ராசிக்கு 5ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலே குருவினுடைய பார்வை பதிவதால் பூர்வீக புண்ணியாதிபத்தியத்தினால் ஒரு மிக முக்கியமான பலன்களை பெறுவீர்கள். தகப்பனார் வழியில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் அத்தனையுமே உங்களுக்கு ஒரு அகலக்கூடிய காலமாக இருக்கும். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்திலே பதியக்கூடிய குருவினுடைய பார்வையால் வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு கைகூடும். தூரதேச பிரயாணங்கள் செய்வீர்கள். கடல் கடந்து வாணிபத்துக்குரிய வாய்ப்புகள் 100% இருக்கும். மேலும் இதுவரை இறைவனுடைய அனுஷ்டானத்தை பெற முடியாதவர்கள், இதுவரை தெய்வத்தினுடைய அனுகூலங்கள் இல்லாதவர்கள் அனைவருக்குமே தெய்வத்துக்குரிய பரிபூரண அனுகூலங்களையும் மனதில் நினைத்தது அனைத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடத்தினுடைய காலமாகவும் எதிர்வரக்கூடிய புத்தாண்டு என்பது இருக்கும். மேலும் மனதில் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களையுமே சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக எதிர்வரக்கூடிய விகாரி வருடம் என்பது உங்கள் வாழ்க்கைக்கு அமையும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெண்மையின் குணத்தை போன்று மென்மையாக இருக்கும் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிர்வரக்கூடிய விகாரி வருடத்தினுடைய பிறப்பென்பது மிக ஒரு அற்புதமான பலன்களை வழங்கக்கூடிய பிறப்பாக இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ராசிக்கு 4ஆம் இடத்திலே குரு பகவான் வருடத்தினுடைய தொடக்க காலத்தில் சஞ்சரிப்பதால் தாயினுடைய உடல்நலத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் அகலும். மனை சார்ந்த விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே அகலும். வண்டி வாகன சேர்க்கை, வீடு வாகன சேர்க்கை, தொழில் தொடங்கக்கூடிய காலம் அத்தனைக்குமே இந்த ஒரு காலம் என்பது உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை வலுவாக பதிவதால் உடல் நலத்தில் இருந்து வந்த கோளாறுகள், ஆயுள் மனை சார்ந்த விஷயங்களிலே அத்தனை விஷயங்களிலும் ஒரு மிக முக்கியமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்து வந்த இருந்த பிரச்சனைகள் அகலும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் அகலும். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்குரிய யோகம் என்பது கூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் விகாரி வருடம் என்பது இருக்கும். நிச்சயமாக விகாரி வருடத்திலே உங்களுக்கு பிடித்த மன வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்திலே குரு பகவான் பார்வை பதிவதால் உங்கள் ராசிக்கு லாபத்தினை வழங்கக்கூடிய காலமாக எதிர்வரக்கூடிய விகாரி வருடத்தினுடைய பிறப்பென்பது இருக்கும். சகாதேவன் பிறந்த துலா ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் விகாரி வருடம் என்பது மிக முக்கியமான முத்திரை பதிக்கக்கூடிய பொன்னார் வருடமாக இருக்க என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏனெனில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே குரு பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே மிக முக்கியமான திருப்புமுனைகளையும் மாற்றங்களையும் வழங்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்கள் வார்த்தைக்கு ஒரு மிகுந்த மதிப்பினை வழங்கக்கூடிய காலமாகவும் எதிர்வரக்கூடிய விகாரி வருடத்துக்குரிய காலம் இருக்கும். மேலும் ராசிக்கு 8ஆம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை பதிவதால் வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். தொழில்முறை சார்ந்த விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். ராசிக்கு 10ஆம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை பதிவதால் பட்டம், பதவி, பேர், புகழ் சார்ந்த விஷயங்களிலே எதிர்பாராத திருப்புமுனைகள் ஏற்படும். புதிய பொறுப்புகளும் புதிய பதவிகளும் உங்களை தேடி வரும். மேலும் இதுவரை யாரெல்லாம் உங்களை வெறுத்து பேசினார்களோ அனைவரும் உங்களிடத்திலே நெருங்கி வரக்கூடிய காலமாகவும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் இருக்கும்.
நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே ஒரு முத்திரை பதிக்கக்கூடியதாகவும் பொன்னான சம்பவங்கள் பலவற்று நடக்கக்கூடிய காலமாகவும் எதிர்வரக்கூடிய வருடத்தினுடைய விகாரி வருட பிறப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். வாழ்க்கையே ஒரு வலிமையாக போராடி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, பிறக்கக்கூடிய விகாரி வருடத்தினுடைய பலன் என்பது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாறுதல்களையும் நல்ல ஒரு யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இருக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் கிடையாது. ஏனெனில் ராசியிலேயே குரு பகவான், ராசிநாதனான குரு பகவான் ஆட்சி பெற்று உங்களுக்கு சஞ்சரிக்க இருப்பதால் உடல் நலத்திலும் மனநலத்திலும் மிக முக்கியமான மாறுதல்களை ஏற்படும். மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்திலே குருவினுடைய பார்வை பதிவதால் கணவன் மனைவிடையே ஒற்றுமை மேலோங்கும். கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களிலே இதுவரை இருந்து வந்த பிரிவுகளும் விலகி ஒருக்கமாக உறவுகளை சேர்ந்து வாழக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். இதுவரை திருமண வாழ்க்கையை தடைபட்டு வந்தவர்களுக்கு திருமண யோகங்களை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றமாகவும் எதிர்வரக்கூடிய விகாரி வருடத்தினுடைய பிறப்பு என்பது இருக்கும். மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்திலே பதியக்கூடிய குரு பகவானுடைய பார்வை என்பது நல்ல விதமான மாற்றங்களையும் பட்டம் பதவி பெயர் புகழ் சார்ந்த விஷயங்களிலே நல்ல திருப்பு முனைகளையும் உருவாக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை பதிவதால் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களிலே இதுவரை இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் அகலும். மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை பதிவதால் மன வாழ்க்கை என்பது மிக முக்கியமான மாற்றங்களையும் திருப்புமுனைகளையும் உருவாக்கும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று கூடுவார்கள். இதுவரை மனவாழ்க்கை அமையாதவர்களுக்கு புதுவிதமான மனவாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை பதிவதால் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய வருடமாகவும் விகாரி வருடம் இருக்கும். ஒட்டுமொத்த வகையிலே விகாரி வருடத்தினுடைய பிறப்பு என்பது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மிக முக்கியமான மாறுதல்களை வழங்கக்கூடிய வருஷமாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உள்ளதை அப்படியே அனைவரிடத்திலும் பகிர்ந்து கொண்டு வழங்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, கர்ணன் பிறந்த ராசியிலே பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் என்பது ஒரு ராஜபோகமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். எதிர்வரக்கூடிய விகாரி வருடம் என்பது உங்கள் வாழ்க்கைக்குரிய அத்தனை அடித்தளங்களையுமே வழங்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்திலே குருவினுடைய பார்வை பதிவதால் தாயினுடைய உடல்நலன் என்பது சீராகும். மனை சார்ந்த விஷயங்களிலே வளர்ச்சி ஏற்படும். புதுவிதமான வீடு கட்டக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். மேலும் புதுவிதமான வண்டி வாகன சேர்க்கை என்பது இந்த விகாரி வருடத்திலே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்திலே பதியக்கூடிய குரு பகவானுடைய பார்வை என்பது உடல் நலத்திலே மிக முக்கியமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். இதுவரை உடல் நலத்திலே இருந்து வந்த உடல்நலக் கோளாறுகள் அனைத்துமே நிவர்த்தியாகும். மேலும் ராசிக்கு 8ஆம் இடத்திலே பதியக்கூடிய குரு பகவானால் ஆயுள் சார்ந்த விஷயம், மனை சார்ந்த விஷயம், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களிலே இதுவரை இருந்து வந்த அனைத்து விதமான தடைகளுமே நிவர்த்தியாகும். மேலும் ஒட்டுமொத்தத்தின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது வரக்கூடிய விகாரி வருடம் என்பது உங்கள் ராசிக்கு ஒரு மிக முக்கியமான பொன்னான காலங்களை வழங்கும் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை.
கும்பராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகத்தினை வழங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வருடமாக இந்த விகாரி வருடம் அமையும். வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே குரு பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலே சஞ்சரிப்பதால் பணவரவுகள் ஏற்படும், தன லாபங்கள் அதிகமாக இருக்கும். மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்திலே வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையால் சகோதர வழிகளிலே பலங்கள் ஏற்படும். நட்பு சார்ந்த விஷயங்களிலே மிக முக்கியமான மாறுதல்களை ஏற்படுத்தும். ராசிக்கு 7ஆம் இடத்திலே பதியக்கூடிய குரு பகவானுடைய பார்வையால் திருமண யோகங்கள் கூடி வரும். சிலருக்கு காதல் கைகூடும், சிலருக்கு புதிய காதலும் மலரக்கூடிய காலமாகவும் இருக்கும். கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களிலே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் விலகும். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்திலே லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத லாபங்கள், தொழில்களிலே புதிய மாற்றங்கள், புதிய பொறுப்புகள், புதிய பதவி உயர்வுகள், புதிய வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக விகாரி வருடத்தினுடைய புத்தாண்டு உங்களுக்கு நிச்சயமாக அமையும். மீன ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான யோக பலன்களை வழங்கக்கூடிய புத்தம்புது வருடமாக இந்த விகாரி வருடம் இருக்கும். ஏனெனில் வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக பதிவதால் குடும்பம் சார்ந்த விஷயங்களிலே அமைதி ஏற்படும். வாக்கு சார்ந்த விஷயங்களிலே தேகபலங்கள் ஏற்படும். வார்த்தைக்கு மதிப்புகள் கூடக்கூடிய காலம். மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை பதிவதால் உடல்நலன் சார்ந்த விஷயங்களிலே முன்னேற்றம் காணக்கூடிய காலம். எதிரிகள் அனைவருமே விலகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். மேலும் புதிய பொறுப்புகளும் புதிய பதவிகளும் பட்டம் பதவி பேர் புகழ் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலைப்பாடுகளை அளிக்கக்கூடிய காலமாக எதிர்வரக்கூடிய விகாரி வருடத்தினுடைய பிறப்பென்பது உங்கள் ராசிக்கு இருக்கும். இப்படி 12 ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு விதங்களிலே விகாரி வருடம் என்பது ஒரு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இருக்கும் என்பதை இதுவரையிலே நாம் பார்த்தோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே பிரத்யேகமாக என்ன மாதிரியான பலன்களை விகாரி வருடம் வழங்கப் போகிறது, தனிப்பட்ட முறைகளிலே ஒவ்வொரு ராசியினுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும், எந்தெந்த நேரங்களிலே விகாரி வருடத்திலே நாம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலம், எந்த நேரத்திலே நாம் எடுத்த காரியங்களை வெற்றியடையக்கூடிய காலம் என்பதை ஒவ்வொரு ராசிக்குரிய பிரத்யேக பலன்களிலே குறிப்பிடுகிறேன். இணைந்திருங்கள். இது Yamirukka Bayamen டிவி. 12 ராசியினருக்குமான பிரத்யேக பலன்களை Yamirukka Bayamen டிவி வழங்க காத்திருக்கிறது. அனைவரும் இணைந்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே விகாரி வருடத்தினுடைய பிறப்பென்பது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் திருப்பு முனைகளையும் அமைதியையும் வளத்தையும் வளர்ச்சியையும் வழங்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இருக்க எனது வாழ்த்துக்கள். வணக்கம்.